வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 14 வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்த அறிக்கை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை பொழிந்து கொண்டுதான் இருக்கு. கேரளாவில் பரவலான மழைப்பொழிவு பொழிகிறது. தெற்கில் கேரளாவில் கனமழை பொழிவு நீடிக்கிறது. கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் 7 சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் மலக்கரை எஸ்டேட், ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம், ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் 5 சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் கீழ்கோத்தகிரி எஸ்டேட், நீலகிரி திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் 4 சென்டிமீட்டர். மேலும் தங்கச்சி மடம், திருச்செந்தூர், நாலுமுக்கு, வேப்பூர், கடலூர் மாவட்டம். மேலும் ஓட்டப்பிடாரம், சாத்தியார் அணைக்கட்டு மதுரை, தங்கச்சி மடம் காக்காட்சி திருநெல்வேலி, மாஞ்சோலை திருநெல்வேலி, திருச்செந்தூர், தூத்துக்குடி தலா 3 சென்டிமீட்டர். மேலும் சூரங்குடி தூத்துக்குடி மாவட்டம், மேலும் அடையாறு சென்னை, இதெல்லாம் நிறைய இடங்கள் இருக்குது. 2 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் நிறைய இடங்கள் இருக்குது. இந்த நிலையில் வங்கக்கடலோட தென்மேற்கு பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள இலங்கையோட தெற்கு பகுதியில் வளிமண்டல சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக உருவாகி இருக்கிறது. இப்போது மேலடுக்கு சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக மாறியிருக்கு. நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்க இருக்கிறது. ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என்று இன்னும் தெரிவிக்கப்படலை. வளிமண்டல சுழற்சி ஒன்று மட்டும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாளை அது இலங்கைக்கு கிழக்கு புறமாக தீவிரமடைந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு தாழ்வு பகுதியாக உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இருக்கக்கூடிய சுழற்சி குமரிக்கடல் வரை நீண்டிருக்கிற காரணத்தினால தென் மாவட்டம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு வளிமண்டல சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையில மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளாவில் நல்ல மழை, தென் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை. இந்த மழை நாளை அதிகாலையில் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளாவில் நாளை மாலை இருக்கும். வேறெங்கும் மழை வாய்ப்பில்லை. ஆனால் நாளை மாலை இலங்கைக்கு கிழக்கு புறம் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கு மிக நெருக்கமாக மெல்ல நகர்ந்து வடகடலோரம் வரை நகரப்போகிறது. இது பிறகு உள்ளே நகர்ந்துடும்.
பிறகு உள்ளே நகர்ந்துடும். இந்த நிகழ்வோட தீவிரத்தன்மை நகர்வு காரணமாக நாளை சனிக்கிழமை 15ஆம் தேதி மழை வாய்ப்பு இல்லை என்றாலும் நாளை 15ஆம் தேதி சனிக்கிழமை நள்ளிரவு கோடியக்கரை முனையில மழைப்பொழிவை தொடக்க வாய்ப்பு இருக்கு. வேதாரண்யம் பகுதியிலையும் அகஸ்தியம்பள்ளி கோடியக்கரை பகுதியில் நாளை இரவு நள்ளிரவில் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சனிக்கிழமை 15ஆம் தேதி நள்ளிரவு. கண்டிப்பா தாமதம் ஏற்படும் பட்சத்தில் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேதாரண்யம் பகுதியில் மழைப்பொழிவு தொடங்கிடும். அதே நேரத்தில் ராமேஸ்வரம் மற்றும் தங்கச்சி மடம், மண்டபம், பாம்பன் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கிடும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை காலையில். அந்த நிகழ்வு மிக மெல்ல நெருங்கி வந்து கிழக்கு காற்றை ஏற்றும் என்பதனால நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றும் கொஞ்சம் ஏறும் என்பதனால மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். 15ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை தொடங்கும் மழை 16ஆம் தேதி காலை டெல்டா முழுவதுமே தொடங்கிடும். அதே நேரத்தில் புதுக்கோட்டை கடலோரம், ராமநாதபுரம் கடலோரம், பிறகு மதியத்துக்கு பிறகு திருச்சி வரைக்கும் முன்னேறிடும். தெற்கே மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி வரைக்கும் முன்னேறிடும். அடுத்த நாள் அதாவது 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு கூட முன்னேறிடும். அதே நேரத்தில் வடக்கே 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அரியலூர் மற்றும் கடலூர், ஒட்டுமொத்த டெல்டானா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால் எப்போ தொடங்கும்? ஞாயிற்றுக்கிழமை காலையில் தொடங்கினோம். தாமதம் ஏற்படும் பட்சத்தில் 11 மணிக்குள்ள டெல்டா முழுவதுமே தொடங்கினோம். அதே நேரத்தில் மதியத்துக்குள் கடலூர், அரியலூர் மற்றும் மாலைக்குள் புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அப்படியே பெரம்பலூர், திருச்சிக்கும் தொடங்கினோம். அன்றைக்கு 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு செங்கல்பட்டு சென்னைக்கும், அடுத்த நாள் அதிகாலை அதாவது திங்கட்கிழமை 17ஆம் தேதி அதிகாலையில் சென்னைக்கும், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் உள்ளே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, அப்படியே இன்னும் உள்ளே போய் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அப்படியே உள்ளே இன்னும் உள்ளே போய் அன்றைக்கு 17ஆம் தேதி மதிய மாலைக்குள், திங்கட்கிழமை மதிய மாலைக்குள் ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் மற்றும் கரூர், திண்டுக்கல் உள்பகுதி அனைத்து பகுதிகளுமே, கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சேலம் எல்லா மாவட்டங்களுக்குமே தொடங்கிடும் 17ஆம் தேதி திங்கட்கிழமை மதியத்துக்குள்ள.
அன்றைக்கு முதல் 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 20ஆம் தேதி தீவிரமாக பரவலாக மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் நம்பர் 1 இடம் டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம் முதலிடத்தை பிடிக்கும். வடகடலோரத்தை விட டெல்டா முதல்ல நல்ல மழைப்பொழிவை கொடுத்து பிறகு வடகடலோரம் தீவிரமடையும் மழை. டெல்டா கடலோரம் வடகடலோரம் அதீத மழைப்பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆக இந்த நிகழ்வு ஒரு சாதாரண ஒரு தாழ்வு பகுதி தான். 21ஆம் தேதி வரை நீடிக்கும். 21ஆம் தேதி புதிய நிகழ்வு இலங்கைக்கு அருகே வந்து அது ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக, அதாவது ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷரா தமிழ்நாட்டின் கரையை நெருங்க வாய்ப்பு இருக்கு. அதுவே தாமதமாக நெருங்கினுச்சுன்னா இறுதியில் 22ஆம் தேதி, 23, 24, 25க்குள்ளே அது போயிட்டுனா அது ஒரு தீவிர தாழ்வு பகுதியாகவே நிறைய மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுத்துட்டு இப்போ வரக்கூடிய இந்த 16ஆம் தேதி உருவாகக்கூடிய நிகழ்வை காட்டிலும் 22ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி, 26, 27ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு வலிமையானது. அதீத மழைப்பொழிவு இன்னும் வடகடலோரம் டெல்டாவுக்கு இன்னும் கூடுதல் கொடுக்கும், உள்ளேயும் கொடுக்கும். புதுக்கோட்டை, சிவகங்கை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழைப்பொழிவை கொடுக்கும். அது வரக்கூடிய 22லிருந்து 27ஆம் தேதி வரை நீடிக்கும். அது 25, 26, 27 புயலாக மாறி வடகடலோரம், டெல்டா கடலோரம், டெல்டா வடகடலோரம் இடைப்பட்ட பகுதியில் அது கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அடுத்த நிகழ்வு இதுக்கு நெருங்கி இங்கே வந்துருச்சுன்னா அது தீவிரமடைந்து வந்தால் அதுவும் அதே நாள் தான் 25, 26, 27 அல்லது அடுத்த நிகழ்வு 26, 27, 28 அப்படிதான் இருக்கு. அப்போ 25லிருந்து 28க்குள் புயல் உருவாகி கடந்துரும். 25லிருந்து 28க்குள் புயல் உருவாகி கடந்துரும். சென்னியார் கண்டிப்பாக இலங்கைக்கு நெருக்கமாக வந்து தான் டெல்டாவிற்கு வடக்கே, வடகடலோரத்திற்கு தெற்கே இடைப்பட்ட பகுதியில் கிடக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். 12 வட அச்சரேகைக்குள்ளேயே கிடக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறோம். நிறைய மழைப்பொழிவை தரும். அது வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா, மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகாவுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே உள்ளே போகும். ஆனால் அது இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு தீவிரமடைந்து முதல் நிகழ்வும் மண்டலமாகவே போயிட்டுனா அல்லது வெல்மார்க்கடு தான் இருக்கும். அது டைரக்டாக வெல்மார்க்கடு புயலாக மாறிடும். அது ரெண்டாவது நிகழ்வா முதல் நிகழ்வா, அதாவது 22ஆம் தேதி டு 26 அல்லது முதல் நிகழ்வு ரெண்டாவது வரக்கூடிய நிகழ்வு தீவிரமடைந்து 26, 27, 28, 29 அதுதான் இருக்கு. எது எப்படியோ 25லிருந்து 28க்குள் நிகழ்வு உருவாகி கடந்துடும். ரெண்டாவது நிகழ்வோட முதல் நிகழ்வோட பிற்பகுதியா, இரண்டாவது நிகழ்வோட முற்பகுதியா, இதுதான் அந்த சென்னியாரோட டைம். இப்போ ரெண்டுமே நிறைய மழைப்பொழிவு தரக்கூடியது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா 22ஆம் தேதியிலேருந்து மாத இறுதி வரைக்கும் நிறைய நிறைய மழை தரக்கூடிய நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும். நம்பர் 1 இடம் பிடிப்பது டெல்டா வடகடலோரம்.
வட உள்பகுதி, பெங்களூரு வரைக்கும் திருப்பதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆந்திர கரையோரமும் கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. சரி, இதற்கப்புறம் டிசம்பர் மாதம் 8ஆம் தேதிக்குள்ளர 1லிருந்து இந்த மாதம் நவம்பர் 30லேருந்து டிசம்பர் 8க்குள்ளர அதுவும் ஒரு புயல் தான், அதுவும் ஸ்ட்ராங் தான். வரிசை கட்டி 3 நிற்கிது பாருங்க, நான் காமிச்சிருக்கேன் படத்தில், இதிலே காமிச்சிருக்கேன். ஆகவே அடுத்து வரக்கூடியதும் புயல் தான், அதுவும் நிறைய மழை. புயல்னா காற்று அச்சப்படவே படாதீங்க. புயல் என்று பேர் தான் இருக்கும், அல்லது ஆழ்ந்த மண்டலங்கிற அளவில், அல்லது சாதாரண வெல்மார்க் லோ ப்ரெஷர் தான் செயலிழந்து கிடக்கும். நிறைய மழை தருவது புயல் பெயர், புயல் பெயர் வச்சிருந்தால் கூட, புயல்னு சொன்னால் கூட நீங்கள் எந்தவித அச்சம் பட வேண்டாம். மழை தரும் நிகழ்வாக கரை கிடக்கும், நிறைய மழை தரும். சரி, அதுவும் டெல்டா ஒட்டி டிசம்பர் நிகழ்வும் கிடக்கும். சார் என்ன 3 நிகழ்வும் வடக்கே போகுது, எங்களுக்கு இருக்காதா? புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். இது ஏரி குளங்களை நிரப்புற மழை தெரியுது கேட்குறீங்களா? ஓரளவுக்கு அதுவும் நிரப்பும். இருந்தாலும் முழு கொள்ளளவை எட்டுனா தானே உங்களுக்கு நிம்மதிப்படுவீங்க. உங்களுக்கு குணம் தான் எனக்கு தெரியுமே, உங்களோட எதிர்பார்ப்பும் தெரியுமே. குளம் நிரம்பலைன்னா உங்களை சமாதானப்படுத்த முடியாது. குளம் நிரம்பினா தான் உங்களோட விவசாயமே தொடக்கிறேன்னு சொல்கிறீங்க. இப்போ குளம் நிரம்பலைன்னா ஐயையோ குளம் நிரம்பலையேங்க, பாதி குளம் தான் நிரம்பியிருக்கு அப்படின்னு கவலையில் ஆழ்ந்துருவீங்க. உங்களுடைய குளம் நிரம்பாமல் போகாது. டிசம்பர் மாதம் தான் தென் மாவட்டங்களுக்கு மழை. அந்த மழை டிசம்பரில் நான் அதுக்கப்புறம் டிசம்பர் 8க்கு அப்புறம் நான் 3 நிகழ்வு கிறிஸ்துமஸுக்கு முன்னாடியே இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு நிகழ்வு இருக்குது. அதனால் நிறைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள் வழித்தடமும், இலங்கை மன்னார் வளைகுடா, இலங்கை பாக்ஜலசந்தி, இலங்கை தென் மாவட்டம், இலங்கை பாலக்காட்டு கணவாய், இப்படியே நிறைய நிகழ்வுகள் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தென்கோடி பகுதியிலுக்கும் ஜனவரிலையும் நிகழ்வு இருக்கு. மன்னார் வளைகுடா, இலங்கை தென் மாவட்டங்கள் மழை நிகழ்வு இருக்கு. அடுத்தடுத்து வருகிறது. பொறுத்திருந்து பாருங்கள். ஒவ்வொன்றாக நான் வழித்தடத்தை அறிவிக்கிறேன், எங்கே எப்பொழுது என்று. இப்போ வடைபடத்தை காட்டியிருக்க பார்த்தீங்களா? இப்போ எங்கே அதிக மழைப்பொழிவு, அதாவது இண்டிகோ கலர் போட்டிருக்கோம் பாருங்கள். இண்டிகோ கலர் வந்து அதீத மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய இடம். அதே போல் உங்களுக்கும் அந்த நிகழ்வு வரைபடத்தில் நான் வரும் பெயர் காட்டுவேன். அந்த தேதிக்காக காத்திருக்கேன், அந்த தேதி இருக்குது. ஆகவே இப்பொழுது பெய்யக்கூடிய மழை கனமழை மிக மழைப்பொழிவாக இருக்கும். அப்புறம் அதீத மழைப்பொழிவு வந்தால் தான் குளம்லாம் நிரம்பும். அந்த நிகழ்வும் இருக்கிறது தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கு. அது இருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் என்னுடைய மனத்திரை காட்டுகிறது. அதை உங்களுக்கு சொல்லிட்டேன். அதை நம்பிக்கொண்டு பொறுமையாக அமைதியாக பெய்யும் என்ற நம்பிக்கையுடன் நிம்மதியாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு தலைப்புச் செய்தி. ஞாயிற்றுக்கிழமை வேதாரண்யம் பகுதியில் தொடங்கும் மழை அதிகாலை படிப்படியாக உள்ளே வந்து தீவிரமடையும். வடகடலோரம் வரைக்கும் அன்றைக்கோ அடுத்தடுத்த நாள் 17, 18, 19 நிறைய மழை இருக்குது. மீண்டும் ஒரு முறை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.